வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
தன்னுடைய மதிநுட்பத்தால் மற்றவர்களை மயக்கிக் கொண்டிருக்கும் என் மனதிற்கு இனிய மிதுனராசினியர்கள், எப்படி இருக்க போது இந்த ஆனி மாதம் 2025 வருடம் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்க போது, கிரகங்கள் என்னை என்னவெல்லாம் இயக்க போகிறது, என்னென்னமோ சொல்றாங்க. குரு வேற வந்து தலைக்கு மேலே உட்காந்துருக்காரு, இன்னும் ஒன்றும் அப்படியே தெரியல. சில பேர் ஜென்ம குரு வனவாசம்ன்றாங்க, சில பேர் குரு தந்தா கொஞ்சம் பொறுப்பாயிடுவேன்றாங்க. நீங்க வேற எது வந்தாலும் நல்லா இருக்கும்ன்றீங்க, எதை தான் நம்புறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா அதுவா அதுவா இதுவான்னு முடிவெடுக்க முடியாம அப்படியே குழம்பிட்டு இருக்கக்கூடிய, ஆமா குழம்பிட்டு இருக்கக்கூடிய என் மனதிற்கினிய மிதுனராசினியர்களே, இந்த மாதம் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா சூப்பரா இருக்க போகுது. இந்த சூப்பர் அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங் அப்படி சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட தலைக்கு மேலே ஒரு லைட் இருந்தாலே தாங்க முடியாது. நம்மக்கிட்ட ஒரு 3 லைட் இருக்க போகுது. இந்த 3 லைட்டும் நம்மளோட 7ஆம் இடத்தை பார்க்க போகுது. பெருசா என்ன சொல்றது, பயங்கரமா கிளவரா வேலை பார்க்க போறீங்க அப்படி சொல்லாமா? யூஸ்வலி நான் எடுக்கும்போதே சொன்னேன், மதிநுட்பத்தால் மற்றவர்களை மயக்கும் மிதுனராசி அப்படின்னு. மிதுனம்னாலே கொஞ்சம் கால்குலேட்டிவ் தான். கால்குலேட்டிவ்ன்றதை தாண்டி கொஞ்சம் சாமர்த்தியம்னு சொல்லிக்கலாமா? அழகா இருக்கு கேட்கறதுக்கு இல்லை? இந்த மாதிரி கொஞ்சம் சாமர்த்தியமா கால்குலேட்டிவா இந்த சூப்பர் அப்படி நீங்களே உங்களை கொண்டாடி கொள்ளக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த தடவை நடக்க போகிறது. ஸோ கிட்டத்தட்ட புதன் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். ராசிநாதன் ஆட்சியா இருக்கிறதுன்றதே ஒரு பெரிய ஸ்ட்ராங்குங்க. எப்பயுமே என் வீட்டில் நான் இருக்கேன்றது ஒரு கெத்து. நான் நைட்டி போடலாம், நான் சுடிதார் போடலாம், நான் சாக்ஸ் போடலாம், எதையோ போடலாம், ஆனால் நான் என் வீட்டில் இருக்கேன், அதுவே ஒரு பெரிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இல்லையா? ஓ, என் ஃப்ரெண்டோட இருக்கேன், இல்லை அடுத்தவங்களோட இருக்கேன், எதிரியோட இருக்கேன், ஸ்கூலில் இருக்கேன், டீச்சர்கிட்ட இருக்கேன், இதெல்லாம் தாண்டி என் வீட்டில் நான் இருக்கேன்ப்பா அப்படின்றதே வந்து அப்பாடி அப்படின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தாட்டெல்லாம் வந்து நிறையா, நம்ம வீடு தானே உரிமை அப்படின்றது நிறையா வந்துடும். தாட் ப்ராசஸ் நிறையா வரும். நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடத்துவோம், பார்த்து பார்த்து பண்ணுவோம். நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வந்தோடனே எது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி வைக்க மாட்டோம், ஏன்னா அது நம்ம வீடு. அந்த மாதிரி புதன் வந்து இப்போது என்ட்ரி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்றது வந்துட்டு அந்த வீட்டை மிக அழகாக இயக்க போகிறார். அந்த வீட்டை சார்ந்த தன்மை, புதன் சார்ந்த தன்மை எல்லாம் இயங்க போகிறது. நிறைய பேருக்கு ரொமான்ஸ் அதிகரிக்க போகிறது, காதல் இனிக்க போகிறது, கவிதை மலரப் போகிறது. இது வரைக்கும் இல்லாமல் அப்படியே பாட்டெல்லாம் ஹம் பண்ணிட்டு ஜாலியாக வேற மாதிரி இயங்க போகிறேன், வேற மாதிரி வைப்பா இருக்க போகுது. சொல்லும் போது எனக்கு அப்படியே ஆடுது என் உடம்புல. அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு என்ன சொல்றது, ஆனா உள்ளுக்குள்ள வந்து இதுவா அதுவா இதுவா அதுவா அந்த கேட்ட அந்த பால் தான் போக போகுது. இந்த ஒரு மாசம் ஏதோ ஒரு விஷயத்த வந்து இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு மைண்ட்ல ஓட போகுது. இருந்தாலுமே இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய பிளான்டரி பொசிஷன்லாம் வச்சு பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சாமர்த்தியம் அதிகரிக்க போகிறது. சமயோஜிதம் யாருக்குமே வராத ஒரு விஷயங்க இது. எப்பயுமே எங்கே எதை எப்படி பண்ணணுன்ற ஒரு தெளிவு நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிடலாம். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும் தானே வந்து பாரதி பாடினான். அதனால் மதி இருக்கணும். மதி வந்துட்டாலே போதும், மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த தடவை நீங்கள் மூளையால் வேலை செய்ய போகிறீர்கள். எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்பதை வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு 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 நீங்களே உங்களுக்குள்ளே வந்து குழப்பிட்டு இருந்தலாம். அப்போ இப்போ அடுத்தவங்களையும் சேர்த்து வந்து நான் போட்ட லிஸ்ட்டு கரெக்டாக ஒரு தடவை வெரிஃபை பண்ணு, வெரிஃபை பண்ணுன்னு சொல்லி சொல்ல போகிறீங்க. கிட்டத்தட்ட 7ஆம் இடத்திற்கு ஒரு 3 கிரக சேர்க்கை. அந்த மூன்றுமே குட்டக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, சூரியன் அப்படின்னாலே குடும்பக்காரகன், சூரியன் அப்படின்னாலே வந்து ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட ஆள், சூரியன் அப்படின்னாலே வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஆள், சூரியன் அப்படின்னா நிரந்தர வருமானத்தை சுட்டக்கூடிய ஒரு ஆள். நிறைய இருக்குது சூரியனுடைய காரகத்துவம். அதே மாதிரி குருவுக்கு நிறைய இருக்குது, புதனுக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த 3 பேரும் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்ப்பால் உங்களுடைய கணவருக்கு இல்லை உங்களுடைய மனைவிக்கு ஒரு மிகச்சிறந்த நன்மையான காலகட்டம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடைபெறுவதை கண்கூட. யாரெல்லாம் வந்து உங்களுடைய கணவனோ இல்லை மனைவி யாரெல்லாம் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்காங்க, இல்லை வந்து உங்களுடைய லவ்வர்ஸ் யாராவது எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்காங்க, இல்லை உங்களுடைய பார்ட்னர்ஸ் யாராவது எக்ஸாம்ஸ் எழுதிட்டாங்களா, சூப்பராக இந்த வந்து முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது 100 விழுக்காடு இருக்குது. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக ஜெயிக்க போறீங்க. மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு லட்டு 2 லட்டு இல்லை, இருக்கக்கூடிய எல்லா லட்டையும் நீங்கள் தான் சாப்பிட்றதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை வரப்போகுது. நிறைய ட்ராவல் பண்ண போறீங்க. போன மாதம் ஃபுல்லாக அப்படியே குழம்பிட்டு இருந்த நிலைமைக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் ஒரு தீர்வு கிடைக்க போகிறது, ஒரு தெளிவு கிடைக்க போகிறது, மனசுல வந்து ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரியான ஒரு, நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம எப்படி வேணா இருக்கலாம்ல. மாதிரி புதன் வந்து வீட்டில் உட்காந்து அப்படியே ஆட்சி வாங்கி உட்காரும் போது அப்படியே முழுமையான அதோட காரகத்துவத்தை சூரியனோடு சேர்ந்து குருவோடு சேர்ந்து கொடுக்க போகிறார்ன்ற போது நல்லவைகள் மட்டும்தான் நடக்க போகிறது. ஸோ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, நிறைய பிளான் பண்ண போறீங்க, பக்குவமாக ஹேண்டில் பண்ண போறீங்க. எடுத்தோ கவுத்தோன்னு முடிவு பண்ணாமல் நிதானமாக யோசிச்சு ஒரு விஷயத்தை இறங்க போறீங்க. நிறையா வந்து இது வரைக்கும் உங்கள் மேல் இருந்த பழி அப்படிலாம் இருந்தால் அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு யோசிக்க போறீங்க. வாங்கின கடன் எப்படி திரும்ப கொடுக்கலாம்னு யோசிக்க போறீங்க. யோசனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அப்படின்றது இருக்குது. அது எந்த விதமான யோசனையா இருக்கலாம், ஆனால் what ever it is உங்களுக்கு யோசனை அதிகரிக்க போகிறது. நீங்க பண்ற யோசனையின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் மட்டுமே நடக்க போகுது. இப்போ நம்ம யோசிப்போம், தேவையில்லாம கண்ட தாட்டெல்லாம் வரும் நம்மளுக்கு. இந்த சந்திரன் வந்து சும்மா ஆள் இல்லை, எதையாவது ஒரு தாட்டை கொடுத்து எதையாவது ஒரு யோசனை பண்ண வச்சு கடைசியில் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருவாரு. ஆனால் அப்படிலாம் இல்லாம நல்ல விதமான யோசனைகள் எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறது, எப்படி பொருளாதாரத்துல ஜெயிக்கிறது, எப்படி அடுத்தவங்க முன்னாடி நிற்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு இந்த ஒரு நாள் படத்துல வந்து அந்த ஒரு பாட்டுல வந்து எப்படி பெரிய கோடீஸ்வரராங்களோ அந்த மாதிரி இந்த ஒரு நாள் எப்படி கோடீஸ்வரர் ஆகுதுன்ற மாதிரிலாம் மைண்ட்ல வந்து ஓட போகிறது. அதன் மூலமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளானிங் கிடைக்க போகுது. நிறைய ட்ராவல் பண்ண போறீங்க, கோயில்களுக்கு போக போறீங்க, ஆன்மீக வழிபாடுகள் பண்ண போறீங்க. ஆன்மீக வழிபாடுகள் பண்ணதன் மூலமாக ஒரு திருப்தி கிடைக்க போகுது. நிறைய பிளெஸ்ஸிங் அப்படியே எனக்கு சொல்லும் போதே அப்படியே நல்லா இருக்கு. நிறைய எனர்ஜி, நிறைய குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங், நிறைய வந்து சிவனோட பிளெஸ்ஸிங். ஏன்னா சூரியனாலே சிவன் தான் அங்கே. நிறைய சிவனுடைய அருள் அப்படின்றது அப்படியே பொங்கி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் போனாலே உங்கள் கண்ணுக்கு நேரா ஏதாவது சிவலிங்கம் தெரியுது, சிவன் பற்றிய சிந்தனை வர்றது, இல்லை திறக்கும் போதே ஏதாவது சிவன் தெரியறது உங்களுக்கு, சிவன் மீதான ஒரு ஏன்னா என்னதான் மிதுனம் அப்படின்றது பெருமாளை குறிக்கக்கூடிய வைணவ வீடாகவே இருந்தாலுமே இந்த தடவை கொஞ்சம் சிவனுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்க போது நீங்கள் பார்க்குற இடம் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கா, திடீர்னு போகும்போது ஏதாவது ஒரு சிவலிங்கம் சிவன் ஃபோட்டோலாம் உங்கள் கண்ணில் படும். அந்த அளவுக்கு வந்து இந்த தடவை சிவன் உங்களை இயக்கப் போகிறார். அதன் மூலமாக மங்களம், சிவன்னாலே மங்களம்னு அர்த்தங்க. நிறைய மங்களங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறது. நான் ஏற்கனவே ஆரம்பிக்க சொன்னேன், யோசிச்சு நிதானமாக செயல் பண்ணுவீங்க, அதன் மூலமாக ஒரு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆனால் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வாங்க என்னடா நிறைய நல்லதாக சொல்றீங்களேன்னு யோசிச்சு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. மிஸ்டர் செவ்வாய் கேதுவோடு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து 3ஆம் இடத்தில் கொஞ்சம் பேசுகிற வார்த்தையில ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு கோவம் வருது, திடீர்னு எது தெரிஞ்சு பேசுறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சஞ்சலப்படுறது. நிறைய இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடமே இந்த ஃப்ரெண்ட்ஸை குறிக்கிறது. ஏதாவது ட்ராவல் போகணும்னு நினச்சாலே அங்கே போக முடியாமல் இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசணும்னா பேச முடியாமல் இருக்கிறது, ஏதோ ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கிறது. உள்ளுக்குள்ளே வெளியில் அப்படியே வந்து அப்படியே காட்டினாலும் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சின்னதாக லைட்டாக ஏதாவது ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி தேவையில்லாத சில சில விஷயங்களை செவ்வாய் வந்து கண்டிப்பாக பண்ணுவார். அதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கும். கோவத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. கோவத்தை குறைத்து கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வாழ்க்கையில் ஜெயம் வருவதற்கான அத்துணை விதமான வழிகளையும் கிரகங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்க அப்படின்னா இந்த தடவை உங்களுடைய மூளையால் சூப்பரா இருக்க போறீங்க, நல்லா படிக்க போறீங்க. உங்களுடைய அடையாளம், உங்களுடைய அறிவு இந்த தடவை மேம்பட போகிறது. ஓகே, நீங்க ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தீர்கள்னா நிறைய உங்களுக்கு தான் நான் சொன்ன இத்தனை பாயிண்ட் அப்படியே இந்தான்னு உங்களுக்கு மட்டும்தான். தேவையில்லாத கொஞ்சம் யோசனைகள்லாம் வரப்போகுது, கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது, கொஞ்சம் எதிர்பார்த்த இடத்துல சின்ன சின்ன இருக்க போகுது. ஆனால் அதே நிமிஷம் நான் சக்ஸஸ் பண்ணியே காட்டுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய நிதானமாக நிறுத்தி அழகாக வந்து காயினை பாக்கெட் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு லாபத்தை அடைய போகிறீர்கள். ஸோ சூப்பராக இருக்க போகுது இந்த வயதினருக்கு. நீங்கள் ஒரு 40 வயதிலிருந்து ஒரு 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் கிடைக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சுற்றங்களை பார்த்துட்டு வந்து சந்தோஷங்களை நான் போன தடவை நான் சொன்ன சொந்த பந்தங்களோட இருக்க போறீங்க. நிறைய பேர் ஆமா ஆமா நீங்க இந்த தடவை அந்த மெமரிஸ்ல ரீகால் பண்ணி பார்க்க போறீங்க. ஒரு ஹாப்பியான மொமெண்ட் உங்களை சுத்தி இயங்க போகிறது. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஜூன் 22 தேதியிலிருந்து அப்படியே ஜூலை 10 தேதி வரைக்குமே நிறைய மெமரியை ரீகால் பண்ணக்கூடிய தருணம்ன்றது இந்த வயதுக்காரர்களுக்கு வரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆனந்தம் கிடைக்க போகுது. அப்புறம் ரொம்ப முக்கியம், இந்த 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தானே வந்து இது. அதனால நிறைய வந்து அழுக்கு துணியெல்லாம் சேர்ந்துரும் வந்துடும். என்ன மேடம் இதுக்கும் கிரகத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னா கொஞ்சோண்டு இருக்கு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து இந்த தடவை என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே க்ளீன் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அப்படியே ஒரு மாதிரி வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வீட்டெல்லாம் இழுத்து போட்டு க்ளீன்லாம் பண்ணி உங்கள் எனர்ஜியெல்லாம் வந்து அதில் அப்படியே செலுத்தி ஒரு மாதிரி, அதான் சொன்னேன், யோசனை எங்கே வரும்னு தெரியாது, எதையாவது ஒன்று பண்ணி எல்லாம் சரி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியான தாட்டோட போது எஸ்பெஷலி நிறைய இல்லத்தரசிகள் இந்த தடவை கொஞ்சம் ஹீலிங் ஃபோபியால இறங்க போறீங்க. அதன் மூலமாக கொஞ்சம் அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ் ஆக போகுது, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு நடப்பதற்கான காலம் அப்படின்றது இருக்கு. நீங்கள் ஒரு 60 வயதை தாண்டிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் நிறைய சந்தோஷங்கள் உங்களுக்கு வரப்போகுது. இது வரைக்கும் இருந்த உடல் வியாதிக்கான நிவர்த்தி கிடைக்க போகுது. சூரியனாலே மருத்துவக்காரகன், அவர் தலைக்கு மேலே அமர்ந்திருக்கும் போது ஒரு மிகச்சிறந்த மருத்துவம் என்பது கிடைக்கப் போகிறது. மிதுனராசிக்காரங்க உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, இல்லை உங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு முடியல, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, உங்க மூத்த பையனுக்கு உடம்பு முடியல, ஏதோ ஒன்று ஓடிட்டே இருந்ததுன்னா இந்த தடவை அதற்கான சரியான டாக்டர், சரியான மருத்துவம் அதெல்லாம் வந்து கிடைக்க போகுது. கொஞ்சம் த்ரோட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் மூச்சு வாங்குறதுல பிரச்சனை, சில பேருக்கு மட்டும் இந்த பரம்பரை வியாதின்னு சொல்லக்கூடிய சுகர் பிபியில் எட்டி பார்க்கறது, அதில் கொஞ்சம் வேரியன்ட் காட்டுறது, இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் தொற்று நோய்களுடைய உபாதம் இருக்குது, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிறைய ஜீரக தண்ணி குடிக்க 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 மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆனி மாதம் ஒரு மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பாக மலரப்போகிறது. ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன தெய்வத்தை போய் வழிபாடு செய்துவிட்டா சிவனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இருந்தாலும் எக்ஸ்பெஷலி உங்களுக்குன்னு இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் செவ்வாயுடைய தன்மை மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்கே தவிர கேதுவோட சேர்ந்து மற்ற எதுவும் இல்லை. அதனால பாம்போடு கூடிய முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க பாம்போடு கூடிய முருகனை போய் பார்த்து விட்டு வாருங்கள். முருகனுடைய அருளால் உங்களுக்குரிய முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக பலித்தமாகும்.